ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து ஒரு ரொட்டீன் வீடியோ மாதிரி பார்க்க போகிறீங்க. ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து தான் வந்து இந்த விலாகை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி காலையில் எந்திரிச்சோன்னே பார்த்தீங்கன்னா கிச்சன்லாம் கொஞ்சம் டீப்பாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஆல்ரெடி வந்து அந்த கிளாஸ் டோர் போட்ட இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து வெண்ட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு கீழே ஃபுல்லாக கபோர்டெல்லாம் க்ளீன் பண்ணோம். இதுக்கு வந்து இந்த அக்கா தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து சுதிக்ஷா கீதிகாவும் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் எதுவும் பண்ணல. இன்றைக்கி கடையில் வந்து இட்லி வாங்கி சாப்பிட்டுட்டோம். மத்தியானம் வந்து சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த க்ளீனிங்லாம் முடிச்சிட்டோன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து சமையல் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ மோஸ்ட்டாக வந்து நான் அம்மா வீட்டுக்கு இல்லை மாமியார் வீட்டுக்கு வந்தேன்னா நானே சமைச்சிருவேன். ஏன்னா ரெண்டு பேருமே கொஞ்சம் பெரியவங்க. ஸோ நார்மலாக அவங்களுக்கு சமைச்சு சாப்பிட்றதே வந்து அவங்களுக்கு கஷ்டம். ஸோ நம்ம வரும்போதும் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எப்போவுமே நான் வந்தேன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செய்வேன். இல்லை இடையில இடையில அவங்களும் செஞ்சு கொடுப்பாங்க ஆசையாக. மோஸ்ட்டாக எங்கள் அம்மாக்கெலாம் வந்து எனக்கு நல்லா சமைச்சு கொடுக்கணும், டெய்லியும் நான் வந்தேன்னா எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு ஆசை இருக்கும். பட் ஆனால் வந்து அவங்களுக்கு உடம்பு வந்து முன்ன மாதிரி ஒத்துழைப்பு கொடுக்கறதில்ல. உடம்பெல்லாம் சரியில்லைல்ல, அவங்களுக்கு நிறைய மாத்திரையெல்லாம் போடுறாங்க. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் நான் ஊர்லேருந்து எப்போயாவது தான் நம்மளே வர்றோம். இந்த தடவைலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஆறு வருஷம் கழித்து வந்திருக்கேன். ஸோ இவ்வளோ நாள் அவங்க தனியாக தான் இருந்தாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாதப்பையும் அவங்களே தான் செஞ்சுக்கணும், இல்லை கடையில் வாங்கி சாப்பிடுவாங்க, முடிஞ்சால் செய்வாங்க, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம பக்கத்துலேருந்து எதுவும் பார்க்க முடியல. அதனால் நம்ம எப்போ வர்றோமோ இல்லை அவங்க எப்போ நம்மக்கிட்ட வராங்களோ ஸோ அந்த டைம்லாம் வந்து அவங்கள ஃபுல்லாக வந்து ஃபுல் ரெஸ்ட்டில் வச்சு நம்மளே நல்லா பார்த்துக்கணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. அதனால் வந்து நான் அம்மா வீட்டில் இருந்தாலும் சரி, எங்கள் அத்தை வீட்டுக்கு போனாலும் சரி, மேக்ஸிமம் சமையல் வந்து நான் செஞ்சிடணும்னு நினப்பேன். என்னால் முடிஞ்ச அளவு நானே சமைச்சு கொடுத்துருவேன் அவங்களுக்கு. இன்றைக்கி இந்த கிச்சன்லாம் க்ளீன் பண்ணும்போது எனக்கு மைண்டில் அதான் ஓடிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி நான் க்ளீன் பண்ணும்போதே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அம்மாலாம் நம்ம இல்லாமல் எப்படி இந்த கிச்சன்லாம் க்ளீன் பண்ணியிருப்பாங்க, எப்படி அவங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்குமே குனிஞ்சு எல்லா வேலையும் எடுத்தெல்லாம் செய்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ பட் ஆனால் அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. கூட அந்த ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு அக்கா இருக்காங்க, அவங்களும் பெரியவங்க தான். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி மெதுவாக வேலையெல்லாம் செஞ்சுக்குவாங்க. இன்றைக்கி மத்தியானத்துக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு கிரேவி பண்ணேன், ரைஸ் வச்சுட்டு அப்புறமா வந்து ரசம் வச்சுட்டேன். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி மெனு. சிம்பிளாக தான் பண்ணோம். சைடில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹாஃப் பாயில் போட்டுட்ருக்கேன். கொஞ்சம் வேலையெல்லாம் இன்னும் முடியல. பட் சைட் பை சைடு சமையலும் பண்ணிடலாம். காலையிலையும் வந்து இட்லி தானே கடையில் வாங்கி சாப்பிட்டோம். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி நம்மளே செஞ்சிடலாம் டக்கு டக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு பக்கம் சமையலும் முடிச்சிட்டேன். ஸோ சமையல்லாம் முடிஞ்சோன்னா மூணு குழந்தைங்களும் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. அப்பா வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க.
I can make the fireworks.
என்ன கோலம்டா அது?
Flower அப்புறமா bells அப்புறமா fireworks.
அப்படியா?
அப்படி போ அப்படின்னா எங்களோட ஐடியா.
ஐடியா வச்சிருக்கீங்க. கோ
ஏன் நாங்க எப்பவுமே flower மட்டும் பண்ணுவோம், இன்னைக்கு ஃப்ளவர் வெல்க்கு அப்புறமா ஃபயர் ஒர்க்.
ஃபயர் ஒர்க்ஸ் வேறையா? என்ன இன்னைக்கு ஃபெஸ்டிவல் ஃபயர் ஒர்க்ஸ் வைக்கிறதுக்கு? ஆ, அங்கே வர ஆடு ஆட்டுக்குட்டி விளக்க மரம் சாப்பிட வருதா? ஏங்கா அப்படியா?
எல்லாம் தின்றும்.
அப்படியா?
இந்த களை வெட்டில வெட்டணும்.
ஆ, இதெல்லாம் பிடுங்கி போடணும் ஏங்கா. இந்த நாளைக்கு கூட சும்மா இருக்கும்போது பிடுங்கி போட்டு விட்றோம்.
ஆமா, அந்த களை வெட்டி இருக்குல்ல.
ஆ, அதை வச்சு பிடுங்கி போடுறோம்.
ஆமா.
சரி, நான் இது பூ மட்டும் முடிச்சுக்கிறேன். நீ பண்ணு.
முடிச்சுட்டு எங்கே போகிறோம் கீதிகா?
சந்துக்கு போறேன்.
சந்துக்கா? எந்த சந்து? பக்கத்து சந்தா நேர் சந்தா?
எனக்கு தெரியும்.
ஏய் சுதீக்ஷா, எங்கே போகிறோம்?
சந்துக்கு.
சந்துக்கா?
சந்தைக்கு.
சந்தைக்கு போகிறோம். சந்துக்கு போகிறோம். சந்தைக்கு போகிறோம்ல.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பி நத்தம் சந்தைக்கு போக போகிறோம். சுதிக்ஷா கீதிகாவும் கோலம்லாம் போட்டாங்க. இப்போ சந்தைக்கு போய் நாங்கள் என்ன வாங்க போகிறோம்னா, இந்த மண்ணுலேயே பண்ண சொப்பு ஜாமான் இருக்கும்ல, அதான் வாங்க போகிறோம். என்ன சுதிக்ஷாமா?
ஆமா.
ஸோ அது வாங்கணும் நாங்கள். சரி போய் பார்க்கலாம், இருக்கா என்னன்னு தெரியல. அம்மா நான் சுதிக்ஷா கீதிகா போய் அப்படியே சந்தையை சுற்றி பார்த்துட்டு வாங்கிட்டு வரப்போம். இது வந்து நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ. சந்தைக்கு போன வீடியோ வந்து அம்மாவோட சேனலில் வரும். நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா நான், அப்பா, பிள்ளைங்க மூணு நாலு பேர் கிளம்பி வந்து பார்த்திங்கன்னா பழனிக்கு போய்கிட்டு இருக்கோம். அம்மா வரல, அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, டயர்டாக இருக்குனாங்க. ஸோ அதனால் அம்மா விட்டுட்டு நாங்கள் மட்டும் கிளம்பி வந்தோம். Okay.
Hello friends, welcome welcome to Thozhikalin samayal in America.
Okay, இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்?
கோயிலுக்கு போக போறோம்.
எந்த கோயிலுக்கு?
மவுண்டன் கோயிலுக்கு.
மவுண்டைன் கோழிக்கா? கோழிக்கா? கோயிலுக்கா?
பழனிக்கு.
நீ மாத்திரை போட்டியா?
பழனிக்கு போகிறோம்.
மாத்திரை
மாத்திரை எப்பயேவா போடணும்?
இருக்கா? டைமிங் எப்படி போட்டிருக்கு
பார்க்குறேன்.
பழனிக்கு வந்துட்டோம்.
சரவண போய் அந்த பக்கம் இருக்கு.
ம்.
அப்புறம் காரை விட்டு சாமி கும்பிட நடந்து வருவோம். பார்க்கிங் இருக்கான்னு பார்ப்போம்.
கூட்டம் பரவாயில்ல, இன்னைக்கு அந்த அளவுக்கு கூட்டமா இல்லை எங்கன்னா திங்கக்கிழமைன்றதுனால.
கூட்டம் இருக்கும்.
ஏ அப்ப இந்த இது இது வரைக்கும் இது காடு இருக்குமா?
இல்லைன்னா இன்னும் நடக்க விலக இடம் இருக்காது, பயங்கர கூட்டமாக இருக்கும். இது வந்து பயங்கர ஃபேமஸான இடம்ல. கீதிகா, பழனிக்கு வந்துட்டோம். தாத்தா எல்லாரும் வந்துட்டோம்.
ஏடிஎம்ல பணம் எடுக்கணும். ஏடிஎம்ல பணம் எடுக்கணும். செலவுக்கு பணம் வேணும்.
போனை உள்ள போனை எடுத்துட்டு போக விட மாட்டாங்களே எங்க நைனா?
புடிச்சுக்கிறீங்களா? இதை புடிச்சுக்கிறீங்களா தாத்தா?
பரவாயில்ல, உனக்கு ஆட்டோ இந்த பிள்ளை ஆட்டோவில் போகணும், ஆட்டோவில்.
காரை வந்து பார்த்திங்கன்னா பார்க் பண்ணிவிட்டு நானும் பிள்ளைங்க எல்லோரும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோவில் வந்து போயிட்டோம். பக்கத்தில் தான் இருக்குது, நாங்கள் வாக்கிங் டிஸ்டன்ஸில். பட் ஆல்ரெடி குழந்தைங்க டயர்டாக இருந்ததுனால ஆட்டோ எடுத்துகிட்டு போயிட்டோம். இங்கே போய் ஃபோனெல்லாம் வந்து லாக்கரில் வச்சுட்டு செருப்புலாம் ஒரு இடத்துல போட்டுட்டு வந்து இப்போது நம்ம நடந்து பழனியில் வந்து மலையில் வந்து நடந்து மேலே ஏறி போக போகிறோம். மலை ஏறி வந்து சாமி கும்பிட்றதா வேண்டியிருந்தேன் நான். ஸோ அதுக்காக தான் வந்து இன்றைக்கி வந்திருக்கோம். ஃபோன்லாம் வந்து லாக்கரில் வச்சதுனால அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியல. ஸோ மேலே போய் சாமியெல்லாம் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு கீழே வந்தாச்சு. யானை பாதம் வ வழியாக போய் நடந்து போயிட்டோம். படியில் போகல. ஸோ அது வந்து ரொம்ப குத்தாக இருந்தது. நைனாக்கு நடந்து வரதுக்கு கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு யானை பாதை வழியாகவே நடந்து மேலே ஏறி போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். சாமி கும்பிட்டு கீழே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடைங்கள்லாம் இருந்தது. கீதிகா கொஞ்சம் டாய்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் வாங்கினாங்க. வாங்கிட்டு அந்த வேலையே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு அங்கேயும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ வாங்கிட்டு அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மலை வாழைப்பழம் மாம்பழம்லாம் இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ எங்களோட இந்த டூ டேஸ் விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.